என்னங்க, அவங்க தேவைக்காக உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்களா? மனசுக்கு கஷ்டமாக இருக்கா? கவலைப்படுறீங்களா? ஏங்க, இதுக்கு போய் கவலைப்படலாமாங்க? சந்தோஷத்தான் படணுங்க. நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்கல்ல, அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? என்னங்க சொல்கிறீங்க? ஆமாங்க, நாம் யார் தெரியுங்களா? நாம் உப்புங்க. ஆண்டவர் சொல்லியிருக்காருங்க, நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள் என்று. புரியுதுங்களா? நாம் உப்பு. அப்போ நம்மளை யூஸ் பண்ணாமல் அவங்களால இருக்கவே முடியாது. அதே நேரத்தில் நம்மளை அதிகமாகவும் யூஸ் பண்ணவும் முடியாது அவங்களால. நம்மளை அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டா அவங்களுக்கு தான் பாதிப்பு. அதே நேரத்தில் நம்மளை யூஸ் பண்ணாமல் அவங்களால இருக்கவும் முடியாது. இப்போ சொல்லுங்கள், யூஸ் பண்ணிக்கிறவங்க பெரிய ஆளா, யூஸ் பண்ணப்படுற நாம் பெரிய ஆளா? நாம் தானே பெரிய ஆள். அப்போ நாம் கவலைப்படக்கூடாது, சந்தோஷம் தானே படணும். சரிதானேங்க? அப்போ ஹாப்பியாக இருங்க. யார் வேணாலும் நம்மளை யூஸ் பண்ணிக்கிட்டோம், அதுக்காக கவலைப்படக்கூடாது, சந்தோஷத்தான் படணும். என்ன, எதை நினச்சி? என் ஆண்டவர் என்ன உப்பாக வச்சிருக்காரு, அதனால் என்னைக்கா இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் நான் உனக்கு தேவைப்பட்டே தீருவேன். அதனால் நான் வருத்தப்பட போகிறது கிடையாது, சந்தோஷமாக தான் இருப்பேன். புரியுதுங்களா? அதனால் ஹாப்பியாக இருங்க. நீங்கள் உப்பு. அதனால் தேவைக்காக கண்டிப்பாக நம்மளை யூஸ் பண்ணிக்குவாங்க. அதே நேரத்தில் தேவைக்கு அதிகமாக நம்மளை யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படியே மீறி யூஸ் பண்ணால் நமக்கு பாதிப்பு இல்லை, நம்மளை யூஸ் பண்ணிக்கிறவங்களுக்கு தான் பாதிப்பு. அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, ஹாப்பியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. God bless you all my dear. God bless you.